உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள். உங்கள் அனைவருக்கும் அன்னை வாராகியின் திருவருள் கிடைக்கட்டும். வாராகியை பதம் பற்றினால் பயம் பதறி ஓடும் என்பது வாராகியின் அருள்வாக்கு. வாருங்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தஜே ஜெகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரம். எல்லாமல்ல உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து முதல்ல அவங்க எல்லாருக்கும் வாராகியுடைய நல்ல ஆசீர்வாதங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. வாராகியுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கட்டும். டிசம்பர் மாத ராசி பலன்கள். டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் சனி பகவானுடைய வக்ரம் நிவர்த்தி அடைந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சனி வக்ர காலங்களில் பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி பொசிஷனில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல ஜாப் பொசிஷனில் இருக்காங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் ஒரு நல்ல பொசிஷனில் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட சற்று தடுமாறக்கூடிய வகையிலோ, அல்லது இதுவரையிலும் நான் வாழ்க்கையில் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் வந்து ஃபேஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்ததோ, அல்லது புதுசு புதுசாக எதிரிங்க உருவாகிட்டாங்க சாமி, இதுவரையிலும் எனக்கு நண்பர் நண்பர்களாக இருந்தவர்கள் ரொம்ப ஃப்ரெண்டுங்க அவன் எனக்கு, ஆனால் அவனே இப்போ வந்து எதிரியாக மாறிட்டான், இந்த மாதிரி நடப்பான், நான் ரொம்ப நம்பிக்கையாக, நீங்கள் யார் பேரில் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கிறீங்களோ அந்த நம்பிக்கையானவர்களே உங்களுக்கு எதிர்மறையானவர்கள். அப்படி இல்லைன்னா இன்னொன்று கூட சொல்லலாம் நான், யாரெல்லாம் நீங்கள் யாரையெல்லாம் நன்னா இருக்கணும், அவன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவன் கொஞ்சம் நல்லா இருக்கட்டுங்க அப்படின்னு நீங்கள் யாரை பாவம் பார்க்குறீங்களோ அவனா உங்களை பதம் பார்த்துருப்பான். யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கட்டும் சாமி பரவாயில்ல, அவன் வீடு வாங்கலைங்க இன்னும், அவன் இன்னும் ஒரு இடம் வாங்கலைங்க, ஒரு எப்படியா சாமி அவன் ஒரு வீட்டை வாங்கி கொடுங்க அப்படின்னு நீங்கள் யாருக்காக பிரார்த்தனை செய்கிறீர்களோ, மனம் இறங்குகிறீர்களோ, உருகுகிறீர்களோ, அவங்க எல்லாருமே கூட உங்களுக்கு எதிரிகளாகவோ அல்ல மறைமுகமான ஏதேனும் ஒரு சில விஷயங்களை செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரையிலும் கடுமையான காலகட்டம்.
கடுமையான காலகட்டம். கற்பனைக்கு எதிர்மறையாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே உல்டாவா ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே உல்டா நடந்தால் எப்படி இருக்கும், அதை போல மாறி நடந்திருக்கும். அப்போ இந்த சூழ்நிலை முற்றிலுமாக உங்களை விட்டு இந்த கஷ்டகாலங்கள் விலகுகிறது எனதருமை அன்பு பக்தர்களே. அப்போது முக்கியமான இந்த டிசம்பர் மாதத்தில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார் எனதருமை அன்பர்களே. இனிமேல் அதிலும் குறிப்பாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மா இந்த கார்த்திகை மார்கழியை உள்ளடக்கிய டிசம்பர் மாதம், ஆங்கிலத்திற்கு டிசம்பர் மாதம் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் சுக்கிரனும் சம சப்தமமாக சந்தித்துக் கொள்கிறார்கள். மகரத்திலே சுக்கிரன், கடகத்தில் செவ்வாய். ஏழுக்கு ஏழா சமமா ரெண்டு அசுப கிரகங்கள். இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சமசப்தமமாக இருக்கிறது, அது தோஷம், அப்படி இருக்கக்கூடாது. அதனால தான் அது விபரீத ராஜயோகம். அவங்க உங்கள் பர்த்து சார்ட்டை பொறுத்து இந்த தோஷம் ஒரு சிலருக்கு யோகமாக மாறிவிடும். புரியுதுங்களா? இது தோஷம்தான். இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடாது. இந்த பிளானட்ஸுடைய இந்த இந்த சமசப்தமமாக நூற்றி எண்பது டிகிரி இருக்கக்கூடாது, தப்பு. ஆனால் இந்த அமைப்பு உங்களை போன்ற எவரேனும் ஒருவருக்கு விபரீத ராஜயோகமாக மாறி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விளக்கி திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு நல்ல டாப் ரேங்கில் கொண்டு போய் உட்கார வச்சிரும் உங்களை. அப்போ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். அப்போ கடகத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். அதே போல் மகர சுக்கிரன் அவ்வளோ சிறப்பு இல்லை. போச்சுன்னா மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, எல்லாவற்றுக்கும் மேலாக சூரிய பகவான், சூரியனும் செவ்வாயும் திரிகோணத்திலே அமைந்திருக்கிறார்கள். திரிகோணத்தில் மூணு கிரகம். யார் யாரு? ராகு, செவ்வாய், சூரியன், புதன். அவை இந்த மூன்று கிரகங்களும் சுயாட்சி திரிகோண தொடர்பிலே இருக்கிறார்கள். ஸோ அற்புதமான கிரக காம்பினேஷன்ஸ் இருக்கு. மெயினாக சூரியன் ராகு தொடர்பு, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான முறையில் அமையப்போகுது. குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வருமான யோகங்கள்லாம் ஏற்பட போகுது. இந்த சூரியனுக்கும் குரு குரு சூரியன் தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு நல்ல பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல பொசிஷன், அந்த பதவி யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. சரி வாருங்கள், இதுதான் கிரக அமைப்பு. இன்னும் டீப்பாக உள்ள போய் பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் நல்ல யோகமான மாதமாகவும் அதே சமயத்தில் பல வகையிலும் நன்மைகள் நன்மை வந்து சேரக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்ரகதியில் இருக்கிறார். ஆனால் அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகுருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்காருங்க? வீடு கொடுத்த சுக்கிரன் அமைந்திருக்கிறார். சனியுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்காரு. கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதைப் போல கெட்ட குருவுக்கு வக்ரகதியில் மூணு ராசிக்கு, மீன ராசிக்கு மூணாம் பாவம் என்பது ஒரு மறைமுகஸ்தானம். அந்த மறைமுகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் வக்ரகதி வேற, அப்போ குரு கெட்டு போயிட்டார். அப்போ அதே போல் வீடு கொடுத்த சுக்கிரன் அவர் பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீட்டில் இருந்தாலும் பகை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வீட்டில் அமைந்து அந்த சனிக்கு இரண்டு பன்னெண்டாக அமைகின்ற பொழுது அப்போ வீடு கொடுத்த சுக்கிரனும் கெட்டு இருக்கக்கூடிய குருவும் கெடுகின்ற பொழுது அது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கின்றது எனதருமை மீனராசி அன்பர்களே. அதே போல ராகு, உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகுவால் மிக பெரிய அளவில் ஒரு பெரிய தொழில் செஞ்சிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆசையோடு ஒரு பெரிய கற்பனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள், கையில் கொஞ்சோண்டு காசு இருக்கும், ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய பிஸ்னஸை பற்றி மனசு நினச்சிக்கிட்டு இருக்கும். இது ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருந்தால் அந்த வீடை கட்டிட்டு ஒரு நாலு வாடகைக்கு விட்டுட்டு நான் மாட்டு கம்முன்னு இருந்துடலாம். கையில் எவ்வளோ இருக்கும்? ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாக்குள்ளே இருக்கும். ஆனால் கற்பனை ஒரு நாலு கோடி ரூபாய் பற்றி சிந்திப்பீங்க, ரெண்டு கோடி ரூபாய் சிந்திப்பீங்க. அப்போ கற்பனை என்ன காரணம்? ராகு. அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை பலவிதமான சட்ட சிக்கல்ல மாட்டி விட்டுருவாரு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மீனராசி அன்பர்களே.
க உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு போகிற ராகு சும்மா போக மாட்டார். இந்த ராகு தான் உங்களுக்கு ஒரு பத்து மாதத்தில் அள்ளி கொடுத்துருப்பார். நல்ல வருமானம், சும்மா சூப்பராக இருந்திருக்கும், ஜம்முன்னு இருந்திருக்கும். சார் நாங்களாம் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி. எப்படி மீனராசி அன்பர் ஒருத்தர் சொல்கிறார், நாங்கள் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி, எங்களுக்கு எவ்வளோ காசு வந்தது தெரியுமா, எவ்வளோ சம்பாரிச்சுன்னு தெரியுமா, மீனராசி சொல்கிறாரு. இவரே நம்ம கொஞ்ச நாள் கழித்து கேட்கும்போது, சாமி எல்லாம் வந்தது இப்போ போயிடுச்சு. காரணம் ராகு. அப்போ அபரிமிதமான லாபம் பல வகையிலும் கொண்டு வந்து பணத்தை கொட்டினது ராகு. அதை நீங்கள் இப்போ காப்பாற்றி கொள்ள வேண்டும் மீனராசி அன்பர்களே. தேவையில்லாமல் நான் தொழில் தொடங்க போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லைன்னா நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ராகுவானவர் ஒரு விரயத்தை ஏற்படுத்துவார். கவனம் தேவை. கொடுத்தது ராகு, போகிற ராகு சும்மா இருக்காது. உங்களுக்கு ஒரு பேராசையை உண்டு பண்ணி அந்த பேராசையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிடும், புடுங்கிட்டு போயிடும். ஏன் உண்மையை சொல்லிட்டு போவோமே சார், கொடுத்ததே அவர் தான் சார், எப்படி சார் வாங்குவார்? அவர் தான் முதல்ல வாங்குவார், கொடுத்ததுக்கு மேலே வாங்குவார். அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ மீன ராசி என்பர்களே, விரய காலத்திலும் அதுக்கும் ஒரு படி மேலே போனீங்கன்னாக்கா ஏமாற்றத்திற்கான காலம். இந்த ராகு சப்ஜெக்டில் மட்டும் மீன ராசி என்பர்கள் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொண்டு, அதனால தான் சொன்னேன் இதை விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். இது உங்களுக்கு எப்படி ப்ளஸ்ஸாக அமையுதா மைனஸாக அமையுதா அப்படிங்கிறது உங்கள் தலையெழுத்து, உங்கள் பாவகர்மா அல்லது உங்கள் ஜாதகம் தான் இதை முடிவு செய்யும். புரியுதுங்களா சார்? உங்கள் ஜாதகம் தான் சார் முடிவு பண்ணணும். அதை ராமசாமி என்ன எப்படி இருக்குது, குப்புசாமி எப்படி இருக்குது, விமலாக்கு எப்படி இருக்குது, ராமாயிக்கு எப்படி இருக்குது, உங்கள் கர்மா இந்த ராகு முடிவு பண்ணுவார். ராமாயி சூப்பராக இருக்காங்க, சந்தோஷம், நல்லா இருந்துட்டு போட்டோம். நம்ம விமலா கஷ்டப்படுதா, சரிங்கம்மா ஜாக்கிரதையாக இருமா, இனிமேல் எங்கேயும் செலவு பண்ணாதம்மா. இதை வழிகாட்டுவதற்குத்தான் குரு தேவை. அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம் ரொம்ப படு சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. கொஞ்சம் கவனமாக இருந்து எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் மீனராசி அன்பர்கள் ஒரே சிம்பிளாக ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன். ராகு இருக்காரு, இந்த ராகு போகும்போது ஏதேனும் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போவார். நிலையான வம்பு வழக்கில் போய் மாட்டி விட்டுட்டு எப்படி போகும்போது ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சால், நான் இது வரலும் எனக்கு அந்த மாதிரி நடக்கலை சாமி, நான் கேர்ஃபுல்லாக தான் இருக்கேன், நான் சேஃப் ஜோனில் தான் நான் இருக்கேன், எனக்கு இன்னும் தப்பு நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களேயானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். ஏதாவது ஒரு சப்ஜெக்டோ ஒரு விஷயமோ செய்வதாக இருந்தால், சாமி இங்கே பாருங்கள், என் ஜாதகம் இதுதான், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா? சாமி இதுதான் விஷயம், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஒரு அட்வைஸ் கேட்டு நான் எலெக்ஷனில் நிற்கலான் இருக்கேன், நான் இடம் வாங்கலான்னு இருக்கேன். அப்போ உங்களுடைய செலவீனங்களை முன்கூட்டியே ஒரு அட்வைஸ் கேட்டு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு பண பாதுகாப்பு உண்டு, வாழ்க்கை பாதுகாப்பு உண்டு, நிச்சயம் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போல் அதை கேட்காம ஏற்கனவே நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சுன்னு வச்சுப்போமே, மாட்டிக்கிட்டீங்க, கையில் இருந்த காசெல்லாம் செலவாயிடுது. அன்றைக்கி கூட ஒரு அம்மா ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, எங்கேருந்து யூகேலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் அதில் தான் சம்பாதிச்சேன், இப்போ சம்பாதிச்சதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் வந்து இழந்துட்டேன், இந்த வருஷம் நான் சம்பாதிப்பேனா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ இழந்ததை மீண்டும் பெற வேண்டுமா? அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதை அறிந்து, புரியுதுங்களா? தப்பு நடக்கலை, காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. தப்பு நடந்த போச்சு, உங்களை மீண்டும் பழைய சூழ்நிலைக்கு நீங்கள் அந்த பொசிஷனுக்கு உங்களை கொண்டு வரணும்னா அதற்கும் வாராகி வழிபாடு தான் கை கொடுக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் மீன ராசி அன்பர்களே. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு யோகமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு மாறுபட்ட பலன்களை தரக்கூடியதாகவும் அமைகிறது. எச்சரிக்கை தேவை மீன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே புதிய உத்தியோகம் கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்கள், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிறைய வேலை போயிருக்கு. ஆள் குறைப்பு ஆள் குறைப்புன்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தாறு வயசில் அல்லது ஐம்பத்தி நாலு வயசு இதெல்லாம் வேலை நிறைய வேலை போயிருக்கு. அப்போ வேலையை இழந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. வேலை கிடைக்கும். அதே போல் வேலை வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வெளிநாட்டு வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் பிஸ்னஸ், தொழில் அமைப்புகள், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியிலேருந்து சின்ன சின்ன கம்பெனிகள்லேருந்து பெரிய பெரிய கடைகள்லேருந்து பெரிய பெரிய கம்பெனிகள் வரையிலும் உலகம் முழுவதும் நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவர், சினிமா துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அரசியல் துறை சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இரண்டாம் தர தொழில் செய்ய பினாமிஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், முதலீட்டாளராக இருக்கலாம், share market, stock market, garments, builders, பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், கார்மெண்ட்ஸு, ஆயில் மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், காட்டன் மில்ஸு, அதே போல் விவசாய பூமிகள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் ஏதேனும் தடைகள் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஒரு மந்தம் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே, அந்த கஷ்டம் விலகும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதற்குரிய சிறு சிறு பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மெயினாக மீன ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும், கடன் சுமைகள் குறையும். ஒரு இஎம்ஐ கட்டணும், கடன் அடைக்கணும், இந்த மாதம் கட்ட முடியுமா சாமி? நிச்சயமாக இந்த மாதம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ கமிட்மெண்ட்ஸை நல்ல முறையில் நீங்கள் ஈக்குவல் பண்ணுவீங்க. இப்போ வருமானம் இருந்தால் தானே நீங்கள் கட்ட முடியும். ஸோ தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், வருமானம், உத்தியோகம் இவை அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம், நீண்ட நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், என்னை பற்றி சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்வி என்ன என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.